மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்று தேர்வு முடிவுகள் வெளியானது. தமிழகத்தை சேர்ந்த 8 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் எடுத்து சாதித்தனர். விழுப்புரம் வழுதரெட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த ரஜினீஷ், இவரது தந்தை பிரபாகரன் ரயில்வே ஊழியர், தாய் விமலாதேவி விழுப்புரம் எம்.ஜி.ஆர். அரசு கல்லூரி கணிதத்துறை தலைவராக உள்ளார்.
நான் நீட் 2024ல் 720 out of 720 எடுத்திருக்கேன். இதுக்கான thanks வந்து நான் க்ரீன் பார்க் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தரலான்னு இருக்கேன். நான் வந்து அங்கே +1 +2 படித்தேன். சைமல்டேனியஸ்லி நான் நீட்கான கோச்சிங்கும் எடுத்துக்கிட்டேன். அங்கே நிறைய டெஸ்ட் சீரிஸ் எழுதுனதால என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சிச்சு. அது இல்லாமல் அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய நல்ல கன்செப்ட்ஸ் நல்லாவே சொல்லி கிளியர் பண்ணுவாங்க. என்சிஆர்டி நிறைய நிறைய தாட்டி கோ த்ரூ பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நீட் எழுத வரவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அப்புறம் வந்து நிறைய டெஸ்ட் எழுதணும். அது இல்லாமல் NCERT line to line go through பண்ணணும். இதை பண்ணாலே நம்மளால் நீட்டில் எடுக்க முடியும்.
என்னுடைய மகன் பி ரஜினிஷ் இப்போ நடைபெற்ற நீட் தேர்வில் 720 out of 720 வாங்கியிருக்காங்க. அது வாங்கினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு மெடிக்கல் லைனில் உள்ளே போகிறது அதை நினச்சா ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நான் சொல்கிறது தான், முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் என்னுடைய மகனே தான் சொல்வேன். உன்னால் முடியும். எப்போல்லாம் டவுன் ஆகும் போதெல்லாம் நாங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்போம். உன்னால் முடியும் தம்பி, நீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஒவ்வொரு பெற்றோரும் அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும்.
ஆமாம், எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட்டாக இருக்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு. எங்கே டவுன் ஆகுறாங்களோ அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கடமை. நானும் அதே தான் செஞ்சேன். அவன் அதை கரெக்டாக இருந்ததாலே அவங்களால எடுக்க முடிஞ்சது. 720 out of 720 எடுத்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
உங்கள் பேர் மட்டும்.